வணக்கம், Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்ற இன்றைய வீடியோ பதிவில் சுக்கான் கீரை அதோட பயனும் அதை சமைக்கும் விதமும், சுக்கான் கீரையில் சூப் எடுத்து எப்படி சாப்பிட்றது என்பதையும், அதை கடைஞ்சி எப்படி சாப்பிட்றது என்பதையும் விளக்கும் வீடியோ பதிவை தான் நம்ம பார்க்க போகிறோம். சுக்கான் கீரைன்றது உடலுக்கு பெரும் பங்கு வகிக்குது, உடல் நலம் ஆரோக்கியத்திற்கு. சுக்கான் கீரை ஜீரண சக்தி அதிகரிக்கின்றது, பசியை தூண்டுகின்றது, இரத்தத்தை சுத்தப்படுத்தும். சுக்கான் கீரை சாப்பிடுவதனால் நெஞ்சு எரிச்சல் பிரச்சனை நீங்கும். அதை மட்டும் இல்லை, தைராய்டு பிரச்சனை இருக்கிறவங்க இந்த சுக்கான் கீரையை அடிக்கடி செய்து சமைச்சு உணவில் சாப்பிட்றது அந்த தைராய்டை கட்டுப்படுத்தும். சுண்ணாம்பு சத்து, இரும்பு சத்து, அடுத்து வைட்டமின் ஏ, சி என பல சத்துக்கள் இந்த சுக்கான் கீரையில் இருக்குது. குடல் ஆரோக்கியத்தை காப்பதில் பெரும் பங்கு வகிக்கின்றது. அது இதயம் பலம் பெற சுக்கான் கீரை பெருமளவு உதவி செய்கின்றது. சித்தர்களால் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு வைத்திய முறையாகும். சித்தர்கள் சுக்கான் கீரையை அந்த உடல் ஆரோக்கியத்திற்கு அதை அந்த சுக்கான் கீரையை அதிக அளவு பயன்படுத்த சொல்லி அவங்க வலியுறுத்தினாங்க. பெரும்பாலான நோய்களுக்கு மருந்து கீரை உணவு குறிப்பிடப்படுகின்றது. ஒவ்வொரு கீரையிலும் ஒவ்வொரு மருத்துவ குணம் இருக்கு. சுக்கான் கீரை குடல் புண், வாய்ப்புண் முதலியவற்றை நீக்கும். அது மட்டும் இல்லை, வயிற்று சம்பந்தமான அத்தனையும் சுக்கான் கீரை உண்பவர்களுக்கு சரிப்படுத்தும். கூடுமான வரைக்கும் சுக்கான் கீரை வாரத்துக்கு 2 முறையாவது சமைச்சு சாப்பிடுங்க. அது கிடைக்கும்போது கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுங்க. அது மட்டும் இல்லை, சுக்கான் கீரை வேர் கூட மருத்துவ குணம் உண்டு. இதய துடிப்பு சீராக இல்லாதவர்கள் இந்த சுக்கான் கீரையை சேர்த்து உணவில் சேர்த்து கொள்வது அவசியம். இதனால் இதயம் பலம் பெறும். அப்புறம் பல்வலி, ஈறுவலி இல் கஷ்டப்படுறவங்க சுக்கான் கீரையின் வேரை நிழலில் உணர்த்திட்டு மண்ணெல்லாம் தட்டி நல்லா அலம்பிடுங்க. அலம்பிட்டு நிழலில் காய்ச்சலில் உணர்த்துங்க. நல்லா உணர்ந்து ஈரமே இல்லாத தருவாயில் அதை நல்லா மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணி ஜலிச்சிட்டு அந்த ஜலிச்ச பவுட்ரை வந்து நம்ம பல் துலக்குனா ஈரலெல்லாம் வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்து நம்ம தேய்ச்சி தினமும் தேய்த்து வர நம் பற்கள் வந்து பல்வலியும் குறைவது மட்டும் இல்லை, ஈறுகளில் ஏற்படும் பிரச்சனைகளும் நீங்கும். அது மட்டும் இல்லை, அதிக அளவு வந்து சுக்கான் கீரை வந்து பசியின்மையினால் அவஸ்தைப்படுறவங்க வந்து சுக்கான் கீரை சாப்பிட்றதுனால பசியை வந்து தூண்டும். சாப்பிட்ட உணவு எளிதில் ஜீரணமாகுவதற்கு சுக்கான் கீரை பெரும் பங்கு வகிக்கிறது. கீரையை சமைக்கும்போது புளி சேர்க்காமல் சமைப்பது சிறப்பு. அது மட்டும் இல்லை, பருப்பு நிறைய சேர்த்திங்கன்னா கீரையோட சத்து வந்து குறையும். அதனால் பருப்போட அளவை குறைச்சி நீங்கள் வந்து கீரை வந்து சமைச்சிங்கன்னா அருமையான சுவையில் நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும் இந்த கீரை. நான் வந்து சமைச்சு பார்த்துட்டு தான் இந்த வீடியோ உங்களுக்கு வெளியிடுறேன். சுக்கான் கீரையோட பயன் வந்து நீங்கள் இப்போ நல்லாவே முழுமையாக தெரிஞ்சிருப்பீங்க. சுக்கான் கீரை சாப்பிடாதவங்க நிறையா பேர் இருப்பீங்க. இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பயன் தரும். இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்களும் கண்டிப்பாக அடிக்கடி வந்து சுக்கான் கீரை சமைச்சு சாப்பிடுவீங்கன்னு நம்புகிறேன். இப்போ வாங்க அந்த சமைக்கிற முறையை பார்ப்போம். முதல்ல சுக்கான் கீரையில் இருக்கிற அடி வேரை வந்து கட் பண்ணி எடுத்துருங்க. எல்லா வேரையும் கட் பண்ணிவிட்டு சுக்கான் கீரையை தனித்தனியாக நல்லா உதறி சுத்தம் பண்ணிவிட்டு தண்ணீரில் வந்து ஒரு 3 முறை நல்லா அலம்பி எடுத்துருங்க. தண்ணி போக ஒரு ஃபில்டரில் வந்து ஃபில்டர் வடிகட்டுவோம் இல்லைங்களா, அதில் வந்து அப்படியே சுக்கான் கீரையை சேர்த்துருங்க. இப்போது தண்ணி நல்லா வடிஞ்சதும் குக்கரில் வந்து சுக்கான் கீரையை நம்ம சேர்த்துக்கலாம். சுக்கான் கீரையோட ஒரு 10 நல்ல சாம்பார் வெங்காயம் மட்டும் எடுத்துக்கோங்க, பெரிய வெங்காயம் சேர்க்காதீங்க. 10 சாம்பார் வெங்காயம், தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக இருந்தால் பெரிய தக்காளி 1 சேருங்க, இல்லைன்னா சின்னதாக இருந்தால் 2 தக்காளி சேருங்க. 4 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. 1/2 ஸ்பூன் வந்து சீரகம் சேர்த்துக்கோங்க. பூண்டு வந்து ஒரு 8 பல்லு பூண்டு எடுத்துக்கோங்க. பூண்டு, சாம்பார் வெங்காயம், சுக்கான் கீரை இதெல்லாம் இந்த பொருள் பச்சை மிளகாலாம் சேர்த்து சீரகத்தோடு நம்ம வேக வைக்கும்போது ருசி அருமையாக இருக்கும். இதில் உங்களுக்கு சூப்பு எடுக்கணுன்னா கீரைக்கு எப்பவுமே விடுற தண்ணியோட அளவு விட்டிங்கன்னா போதுமானது. கீரையோட அளவு பொறுத்து கீரைக்கு ஒரு அரை கிளாஸ் 3/4 கிளாஸ் தண்ணி போதுமானது. இப்போ சூப்பு வேணும் அப்படின்னீங்கன்னா 1.5 கிளாஸ் தண்ணி ஊற்றுங்க. சூப்பு மட்டும்தான் நீங்கள் கீரையில் எடுக்கிறீங்க அப்படின்னீங்கன்னா இப்போ நம்ம சேர்த்துருக்க பொருளோட 1 கிளாஸ் தண்ணியில் நல்ல 3-4 சவுண்டு வர வச்சு எடுத்துக்கோங்க. குக்கரில் ஆவி அடங்கினதும் கூட உங்களுக்கு எத்தனை மெம்பர்ஸ்க்கு நீங்கள் சூப்பு எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்து உப்பு ஏற்கனவே கீரை வேகும்போது உப்பு போட்டு வேக வைப்போம். சில கீரைக்கு உப்பு போடாமல் கடைசியாக தான் உப்பு சேர்ப்பாங்க. நான் கீரையில் வேக வைக்கும்போதே உப்பு சேர்த்து 4 சவுண்டு வச்சு ஆவி அடங்குனதும் நல்லா கீரையை கடைஞ்சிடுங்க. கடைஞ்சிட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா வந்து எத்தனை பேருக்கு அந்த சூப்பு வீட்டில் இருக்கிற உறுப்பினருக்கு ஏற்ற மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. அந்த அளவுக்கு கீரையும் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அந்த சூப்பை வந்து அடுப்பில் ஒரு நிமிஷம் லைட்டாக கொதிக்க வச்சுட்டு மிளகு நல்லா கூடுதலாக சேர்த்து கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டு அந்த சூப்பை வந்து நீங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு அனைவருமே சேர்ந்து குடிக்கலாம். ரொம்பவே உடல் ஆரோக்கியம் தரும் சுக்காங்கீரை சூப்பு. இப்போ சுக்கான் கீரை எப்படி கடைச்சல் செய்கிறதுன்றதை பார்ப்போம். எல்லா கீரையும் செய்வது போல தான். ஆனால் வந்து நீங்கள் சுக்காங்கீரை கடைச்சலுக்கு வந்து பாசிப்பருப்பு வந்து 3 ஸ்பூன் அளவுக்கு போடுங்க. மெம்பர்ஸ் அதிகமாக இருந்தாலும் நீங்கள் பருப்பை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணி கீரையை அதிகப்படுத்துனீங்கன்னா தான் நமக்கு அந்த சத்து நமக்கு கிடைக்கும். நான் 3 ஸ்பூன் பாசிப்பருப்பு போட்டிருக்கேன். முதல்ல சொன்ன சூப்புக்கு சொன்ன அத்தனை பொருட்களும் தான் நான் கீரை கடைச்சலுக்கு எடுத்திருக்கேன். இப்போ ஒரு கிளாஸ் தண்ணி நான் இதில் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் போல் உப்பு போட்டு 3 விசில் வர வச்சு நான் எடுத்துட்டு அதை நல்லா கடைஞ்சிட்டு அடுப்பத்தை வச்சு வானிலையில் வச்சிடுங்க. கடுகு உளுந்த பருப்பு கருவேப்பிலை போட்டு தாளிதம் செஞ்சிடுங்க. செஞ்சுட்டு நம்ம கடைஞ்சி வச்ச சுக்கான் கீரையை அதில் சேர்த்து கொஞ்சம் லைட்டாக கொதி வர வதக்கி எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கு நான் வந்து புளி சேர்க்கலை. புளி வந்து இதுக்கு சேர்க்க தேவையில்லைங்க. இந்த சுக்கான் கீரையை துவையலாக கூட நீங்கள் செய்து சாப்பிடலாம். ரொம்ப நல்லா அருமையாக இருக்கும். சூப்பராக அருமையாக சுக்கான் கீரை கடைச்சல் ரெடி ஆகிடுது. வேறு பாத்திரத்தில் நான் மாற்றிட்டேன். இது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ருசியும் மணமும் அபாரமாக இருக்கும். சூப்பும் அதை விட சொல்லவே வேண்டாம். சூப்பு வந்து சின்ன குழந்தைங்க முதற்கொண்டு விரும்பி சாப்பிட்ற அளவுக்கு சுவை நல்லா இருக்குங்க. இப்போ துவையல் எப்படி அரைக்கிறதுன்னு பார்ப்போம். சுக்காங்கீரை வந்து ஒரு கட்டு எடுத்து நல்லா அலம்பி நீங்கள் வடைச்சட்டியில் தண்ணி போக வச்சிடுங்க. அதே மாதிரி பூண்டு ஒரு 7-8 பூண்டு சேர்த்துக்கோங்க. சாம்பார் வெங்காயம் ஒரு 10 சேர்த்துக்கோங்க. கீரையோட அளவே கூட இதற்கு எடுத்துக்கலாம். ஆனால் தக்காளி மட்டும் ஒரு அரை தக்காளி சேருங்க. இஞ்சி கொஞ்சம் போல் சேர்த்துக்கோங்க. 4 வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. நல்லா வெறும் வடைச்சட்டியில் நல்லா வதக்கிக்கோங்க. தேவைப்பட்டால் 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு கூட நீங்கள் நல்லா வதங்கணும். சுக்காங்கீரை சுருள சுருள நல்லா வதங்கணும். சுக்காங்கீரையை வதங்கினதும் அதை நல்லா ஆற விட்டு கல்லுப்பு கொஞ்சம் சேர்த்து நல்லா மிக்சி ஜாரில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி, சாதத்துக்கும் பெரட்டி சாப்பிடலாம். உடல் ஆரோக்கியம் தருவது மட்டும் இல்லை, ருசியும் மணமும் அபாரமாக இருக்கும். ஒரு முறை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், விடவே மாட்டேங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோ பதிவு இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம். நன்றி.